விநாயகர் பெருமான் சிவபெருமானை வழிபட்ட ஸ்தலம். சந்திர பகவான் பரிகார ஸ்தலம். ஆன்மீக நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கும்பகோணம் பக்கத்தில் உள்ள திருமாந்துறை ஊரில் உள்ள மிக பழமையான சிவனாலயத்துக்கு தான் போயிட்டு இருக்கோம். இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா சோழ மன்னர்களால் கட்டப்பட்ட கோவில். சோழ வம்சாவளிகள் நிறைய பேர் இந்த கோவிலுக்கு திருப்பணிகளும் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு முக்கியமான பரிகார ஸ்தலம் தான் இந்த கோவில். சரிங்களா? நம்ம சேனலில் நான் வீடியோ போட்டு ரொம்ப நாட்கள் ஆகுது. அதுக்கப்புறம் ஒரு மிக பழமையான சிவனாலயத்தை தேடி நான் போகிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. மறக்காமல் நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் கோயில் வரலாறு என்ன, சிறப்புகள் என்னன்னு சொல்லிட்டு நான் கோயிலுக்குள்ளே போய் சொல்கிறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, ஆன்மீக நண்பர்கள் எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய வணக்கங்க. நம்ம சேனலில் வீடியோ போட்டு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதத்துக்கு மேலே ஆகுது. அதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் ஏற்பட்ட கொஞ்சம் சுச்சுவேஷன் தான். சரிங்களா? இனிமேல் நம்ம சேனலில் மறக்காமல் வீடியோ ரெகுலராக வந்துருங்க. அது இல்லாமல் நம்ம சேனலை யாராச்சும் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் மட்டும் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சப்ஸ்கிரைபர் நம்ம ஃபேமிலிலாம் வந்து நிறைய பேர் என்ன ப்ரோ வீடியோ வரலன்னு கேட்டீங்க. இனிமேல் உங்களுக்காக ரெகுலராக வீடியோ வந்துருங்க. சரிங்களா? இப்போ நம்ம எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் பக்கத்தில் உள்ள திருவாடுதுறைங்கிற ஊரில் உள்ள ஸ்ரீ அட்சயநாதர் சிவபெருமான் திருக்கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த கோவில் சிறப்புகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் பரிகார ஸ்தலம், இரண்டு வந்து பார்த்தீங்கன்னா விநாயகர் பெருமான் சிவபெருமானை வழிபட்ட ஸ்தலம். அது மட்டும் இல்லாமல் ரோகிணி நட்சத்திரம் விருச்சக ராசிகளுக்கான கோவிலுங்க. இந்த கோவில் யார் கட்டினான்னு பார்த்தீங்கன்னா ராஜராஜ சோழன் அக்கா செம்பியன் மாதேவியோட அத்தையால் கட்டப்பட்ட ஒரு சிவனாலயம், மிகவும் பழமையான சிவாலயங்க. ஏன்னா நீங்கள் கோயில் சுற்றி பிரகாரம் உள்ளே பார்க்கும்போதே தெரியுங்க எப்படிப்பட்ட இருக்குன்னு. இன்னும் கோவிலுக்குள்ளே போனால் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா பழமையான கோயில்கள்லாம் சக்தி வாய்ந்த கோயிலுங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் கோயில் நட இன்னும் திறக்கலை. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஐயருக்கு கால் பண்ணியிருக்கோம், ஐயர் வரேன்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? நான் வந்தோடனே கோயிலுக்குள்ளே போய் காட்டுறேன். ரொம்ப ஒரு அழகான ஒரு சிவனாலயத்துக்கு வந்திருக்கோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா?
ஃப்ரெண்ட்ஸ், முதலாவதாக கோவில் கொடிமரம். கோவில் கொடிமரம் பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா கோவில் கொடிமர விநாயகர். ஃப்ரெண்ட்ஸ், அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலில் விநாயகர் சன்னதி அதிகமாக இருக்குன்னு நான் கேள்விப்பட்டேன். ஏன்னா இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் பெருமான் சிவபெருமானை வழிபட்ட ஸ்தலம்னு நான் உங்களுக்கு முன்னாடியே சொல்லியிருப்பேன். பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா நந்தி பெருமான் சிலை இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு தெரிஞ்சு நான் பார்க்கும்போது இந்த கோவில் ஆயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு மேல் தான் ஆகுதுன்னு நினைக்கிறேன். இந்த கோவில் வரலாறே வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் பெருமானை வச்சு தான் அமைஞ்சிருக்குங்க. சரிங்களா? வரலாறு என்னன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், அங்கே பாருங்கள், விநாயகர் பெருமான் சிவபெருமானை வழிபடுவது போல் சிற்பமே செதுக்கப்பட்டிருக்கு. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா கோவில் வரலாற்று சிற்பம். ஃப்ரெண்ட்ஸ், கோயிலுக்குள்ளே வந்தாச்சுங்க. ரொம்ப அமைதியாக இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குங்க. பழைய காலத்து நம்ம சிவன் ஆலயம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோயிலுக்குள்ளே வர்றதுக்கு ரொம்பவே கொடுத்து வச்சுருக்கணுங்க. வாங்க, நம்ம ஃபஸ்ட்டு நம்ம அட்சயநாதர் சிவபெருமானை வழிபட்டுட்டு வந்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அட்சயநாத சுவாமி சிவபெருமானை வழிபட்டாச்சுங்க. சரிங்களா? இந்த கோயிலோட சிறப்புகள் என்னன்னு வாங்க பார்க்கலாம். நான் அப்படியே ஒவ்வொன்றா அப்படி பார்த்துட்டு போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோவிலோட சிறப்புகளை பார்க்கலாம். தை பிறந்தால் வழி பிறக்கும் சொல்லிட்டு நம்ம பழமொழி நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். அந்த பழமொழி பிறந்தது இந்த கோவிலில் இருந்துதாங்க. ஏன்னா யோகாம்பிகை அம்மன் தவம் செஞ்ச கோவில் இந்த கோவில். யோகாம்பிகை அம்மனை பார்க்க காலமா முனிவரும் நவகிரகங்களும் அவங்க சாபத்தை நீக்கிறதுக்காக இந்த கோவிலுக்கு வராங்க. அப்படி வரப்போ அவங்க சாபத்தை நீக்கி அவங்களுக்கு அருள் பாலிச்ச இடம் இந்த கோவில். அதனால தை பிறந்தால் வழி பிறக்கும் சொல்லிட்டு ஒரு பழமொழியே இந்த கோவிலில் இருந்துதாங்க உருவாயிருக்கு. அப்படிப்பட்ட ஒரு மிக புனிதமான ஆலயம் இந்த ஆலயம் தான். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோயில் சிறப்புகளை பற்றி சொல்லிடுறேன். இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சித்த வைத்தியசாலைன்னு சொல்லலாம். என்னடா கோயில் சித்த வைத்தியசாலைன்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். ஏன்னா இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உடம்பில் உள்ள அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு காணக்கூடிய கோவில் தான். அது ஏன் சொல்றேன்னா, சிறுநீரக பிரச்சனை, மூட்டு வலி, கல்லீரல், சிறுநீரக பிரச்சனைக்கு வந்து இங்கே வெட்டி வேர் தருவாங்க. அந்த வெட்டி வேரை வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அந்த சிறுநீரக கோளாறு நீங்கிரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மூட்டு வலிக்கு ஒரு எண்ணெய் தருவாங்க. அந்த எண்ணெய் எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் மூட்டு வலி தருவீங்கன்னா உங்களுக்கு ஒரு வாரத்தில் அந்த மூட்டு வலி இல்லாமல் போயிடும். அது மட்டும் இல்லாமல் ரோகிணி நட்சத்திரக்காரங்களும் விருச்சக ராசிக்காரர்களும் வந்து வழிபடக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு சிவனாலயம். நம்ம கோயிலை சுற்றி என்னென்ன சிறப்புகள் இருக்கு அது எல்லாத்தையும் நான் ஒவ்வொன்றா பார்க்கும்போது சொல்றேன். சரிங்களா? வாங்க அப்படியே எல்லாத்தையும் பார்த்துட்டு வரலாம்.
இந்த ஆலயத்துல உச்சிஷ்ட கணபதினு இருக்கு. ஸ்காந்த புராணத்துல பார்த்தோன்னா ஒரு நாள் ஆச்சு, ரெண்டு நாள் ஆச்சு, மூணு நாள் ஆச்சு, முருகப்பெருமான் சண்டை போட்டுட்டே இருக்கார். இந்த சண்டை நிவர்த்தி ஆகிறார். அப்ப விநாயகர் பெருமான் கூப்பிட்டு சொல்றார், இந்த மாதிரி நொடி ஜனனம் வருது, ஸ்தம்பனம் பண்ணுங்கிறார். அப்போ விநாயகர் பெருமான் தும்பிக்கை ஆட்டின்டே போறார். பார்த்தா ஒரு பெண்மணி காலை கட்டின்னு இருக்கா. அவ்வளோ பெண்ணுறுப்புன்னு ரத்தம் சொட்டுறது. சொட்டுன அடுத்த செகண்டுக்கே உற்பத்தி உண்டாகி ஜனனம் உண்டாகி போருக்கு போயிடுறான். அப்போ அப்போ முருகப்பெருமானால முடியல. அப்போ விநாயகர் பெருமான் அந்த உற்பத்தி பார்த்ததுனால இந்த உற்பத்தி இங்கேருந்து வருதுங்கிறதுனால அந்த நீலதாராங்கிற அரக்கிய மடியில தூக்கி வச்சுட்டு பெண்ணுறுப்பை தும்பிக்கையால மூடுறார். அதனால தான் உச்சிஷ்டம்னு பேரு. அதனால தான் அந்த விநாயகருக்கு பேரு உச்சிஷ்ட கணபதியும் பேரு. உச்சிஷ்டம் அப்படின்னா எச்சல்னு அர்த்தம். அதனால தான் கணவருடைய எச்சலை சாப்பிடணும்னு சொன்னாங்க. கணவருடைய எச்சலை சாப்பிட்டா என்ன பலன்? கணவர் தீர்க்காயுசா இருப்பார். அப்போ மனைவி எப்படி இருப்பாங்க? தீர்க்க சுமங்கலியா இருப்பாங்க. அதுக்காக ஒரு க்ஷேத்திரம். இப்போ அதெல்லாம் விட்டதுனால தான் நம்ம பலவிதமான அல்லல்ல இது பண்றோம். அப்படி வர காலத்துல இந்த விநாயகர் பெருமான் சிசு கத்தி தோஷம்னு ஏற்படுது அவருக்கு. விநாயகர் பெருமானுக்கு சிசு அழிச்சதுனால இங்க வந்து வினா சுவாமி இடத்துல தோப்புக்காரம் போடுறார். ஒன்னால நான் கேட்டேன், என்னால நீ கேட்டேன், ரெண்டு பேரும் தோப்புக்காரம் போட்டதுனால பரமேஸ்வரன் அனுகிரகம் பண்ணி நீ எது பாவம் நினைச்சு இங்க வந்தியோ அதையே இங்க அனுகிரகமா வச்சுக்கோங்கிறார். அதனால என்ன விசேஷம்னா பதினோரு திங்கக்கிழமை தேங்காய் வாழைப்பழம் வெத்தலை பாக்கோட ஒரு அச்சு வெள்ளை கட்டி வச்சு அர்ச்சனை பண்ணா புத்திர சந்தானம் உண்டாகும். இது வரைக்கும் நூற்றுக்கணக்கான குழந்தைகள் பிறந்திருக்கு இந்த உச்சிட்ட கணபதியினுடைய திருவருளால. தாங்களும் வந்து அனுகிரகம் பெற்றிருக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், ஐயர் ஐயா பேசுகிறத கேட்டிருப்பீங்க. கண்டிப்பாக திருமணமாகி குழந்தை இல்லைன்னு வருத்தப்படுற தம்பதிகள் யாராக இருந்தாலும் பதினோரு திங்கட்கிழமை இந்த கோவிலுக்கு தொடர்ந்து வந்து தேங்காய், வெத்தலை, பூ, பாக்கு வச்சு சிட்ட கணபதிக்கு அர்ச்சனை பண்ணிங்கன்னா அது கண்டிப்பாக நடக்குங்க. ஏன்னா தமிழ்நாட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா விநாயகர் பெருமானுக்கு இப்படிப்பட்ட ஒரு சிறப்புகள் இருக்குது இந்த கோவிலில் மட்டும்தான். கண்டிப்பாக எல்லாமே இந்த கோயிலுக்கு வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கல்வெட்டு வந்து பார்த்திங்கன்னா சோழர்களுடைய கல்வெட்டு தான். இந்த கோவிலை கட்டின செம்பியன் மாதேவி அத்தை அவர்களை பற்றி சொல்கிற கல்வெட்டுன்னு நினைக்கிறேன். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா கல்வெட்டு இப்போ தாங்க கொஞ்சம் கொஞ்சம் படிக்க தெரியுதுங்க. ஃப்ரெண்ட்ஸ், அங்கே கிணறு தெரியுது பாருங்கள். இந்த கிணறு வந்து பார்த்திங்கன்னா சந்திர தீர்த்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. சந்திர பகவான் நான் ரொம்ப அழகாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கர்வத்தில் அவரோட மனைவியை வந்து பார்த்திங்கன்னா சந்திர பகவான் மதிக்கவே மாட்டாருங்க. அதனால் அவங்க மனைவிமார்கள் எல்லாமே சேர்ந்து சந்திர பகவானுக்கு ஒரு சாபம் கொடுத்துருவாங்க. அந்த சாபத்தை வந்து நீக்கிறதுக்காக இங்கே வந்து சிவபெருமானை வழிபட்டு இந்த கிணறுல வந்து பார்த்திங்கன்னா குளிச்சிருப்பாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த கிணறுக்கு சந்திர தீர்த்தம் சொல்லிட்டு பேர் வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், அட்சயநாதர் சிவபெருமான் பின் பிரகாரத்தில் என்னென்ன சிறப்புகள் இருக்குன்னு சொல்லிட்டேன். வாங்க கோயிலுக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா கரண்ட்டு கட்டுங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த சனிக்கிழமைன்னு சொல்லிட்டு வரும்ல ஒவ்வொரு நாள், அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஊரில் கரண்ட்டு கட்டு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா கோவிலையும் கரண்ட் இல்லை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா சில சிலைகளை எனக்கு ஒழுங்காக தெளிவாக காட்ட முடியலங்க. மறுபடியும் சொல்கிறேன், மிக பழமையான ஒரு சிவனாலயம் தான். அது இல்லாமல் பார்த்திங்கன்னா இது சனீஸ்வர பகவான், பக்கத்தில் பைரவர், பக்கத்தில் சூரியன் சந்திரன் பகவான் சிலைகள்லாம் இருக்குது. வழிபட்டுப்போம். மாணிக்கவாசகர் அருளிய சிவபுராணம் அப்படியே பார்த்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், அட்சயநாதர் சிவபெருமானை வழிபட்டாச்சுங்க. அப்புறம் அட்சயநாதர் சிவபெருமானையும் வலம் வந்தாச்சு. வாங்க அடுத்தது நம்ம யோகாம்பிகை அம்மனை வாங்க வழிபட போகலாம்.
திருமாந்துறை என்னும் க்ஷேத்திரம். இந்த ஆலயம் திருவாடுதுறை ஆதீனத்திற்கு சொந்தமான க்ஷேத்திரமாகும். இந்த ஆலயத்தினுடைய சிறப்பு, அம்பாள் இங்கு தவம் இருந்து பார்வதி தேவியார் பரமேஸ்வரன் இங்கே கல்யாணம் பண்ணிட்டு இருக்கார். அதனால அம்பாள் வந்து வலது பாகத்தில் இருப்பது இங்கே சிறப்பு.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம யோகாம்பிகை அம்மனை வழிபட்டாச்சுங்க. வாங்க யோகாம்பிகை அம்மனை வலம் வந்துடுவோம். நான் முன்னாடியே சொன்னதாங்க, இந்த கோவில் கட்டிடக்கலை வடிவமைப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரண்மனை போல் வந்து பார்த்திங்கன்னா வடிவமைக்கப்பட்டிருக்கு. நம்ம சோழர்கள் கட்டிடக்கலை வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லாத்துக்கும் ஒரு தனி சிறப்பு தான். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய சிறப்புகளை உள்ளடங்கியிருக்கு. எனக்கு தெரிஞ்ச எல்லா சிறப்புகளும் சொல்லிட்டேங்க. நம்ம நிறைய சிவனாலயத்துக்கு போகிறோம். கண்டிப்பாக இப்படிப்பட்ட ஒரு பழமையான சிவனாலயத்துக்கு கண்டிப்பாக வாங்க. நம்ம சிவனாலயத்துக்கு போகிறது மட்டும் இல்லாமல் நம்மளால் முடிஞ்ச சின்ன சின்ன தொண்டுகள் நம்ம செய்யணும். ஏன்னா சிவதொண்டுன்னு சொல்லிட்டு சிவதொண்டு ஒரு அதுக்கு ஏதோ ஒரு பழமொழி சொல்லுவாங்க, சிவதொண்டு ஒரு மிகப்பெரிய புண்ணியங்க. ஏன்னா நம்ம சிவன் நினச்சாதான் நம்ம இந்த ஒரு கோயிலுக்கே வர முடியும். என் எனக்கு தெரிஞ்சளவு இந்த கோயிலோட சிறப்புகள் என்ன, இந்த கோயிலோட வரலாறு என்னன்னு சொல்லிட்டு நான் சொல்லிட்டேன். கண்டிப்பாக எல்லாமே இந்த கோயிலுக்கு வாங்க, வந்து சிவபெருமான் அருள் பெறுக. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோயிலோட வரலாறு என்ன, சிறப்புகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஐயர் ஐயா பேசியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் நானும் கோயில் ஃபுல்லாக எல்லாமே சுற்றி காட்டிட்டேங்க. சரிங்களா? கண்டிப்பாக வந்து வழிபடுங்க. ஒரு முக்கியமான பரிகார ஸ்தலம், அது மட்டும் இல்லாமல் முக்கியமான சிறப்புகள் வாய்ந்த ஸ்தலம். கண்டிப்பாக எல்லாமே வாங்க. நெக்ஸ்ட்டு கோயில் வீடியோ வரணும்னா நம்ம சக்தி டிடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.